அதாவது வடிவேல் சார் வந்து ஒரு காமெடியில கத்திட்டே இருப்பாரு, வெற்றி வெற்றி அப்படின்னு கத்திட்டே இருப்பாரு. அந்த மாதிரி இன்னைக்கு தவெக கட்சி சார்பாக எல்லாரும் வெற்றி வெற்றி, நாங்க சிபிஐ கேட்டோம், உச்சநீதிமன்றம் வந்து எங்களுக்கு சிபிஐல மாத்தி கொடுத்துருச்சு அப்படி. இதை விட ஒரு படி மேல போய் விஜய் அவர்களே வந்து நீதி வெல்லும் அப்படின்ற போஸ்ட் போட்டு இன்னும் ஏத்தி விட்டார். நம்ம சைடு தான் நியாயம், நம்ம ஜெயிச்சிட்டோம், இது நமக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ கையில இந்த வழக்கு விசாரணை போறது அப்படின்றது பாஜக விரிச்சு வச்ச வலையில வேற யாரும் உங்களை தள்ளல, நீங்களே வாண்டடா போய் விழுந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இது வரைக்கும் அமித்ஷா அவர்களுடைய வரலாற்றுல பல கட்சியை வந்து இந்த மாதிரிலாம் மிரட்டி இரட்டி அவங்களுடைய கூட்டணியில சேர்க்கறது, அடுத்த கட்சியில இருந்து தன் கட்சியில கூட்டணி சேர்க்கறது. உதாரணத்துக்கு இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழ்நாட்டுல திட்டி தீக்காதவங்களே இல்லை, அவங்க கட்சிக்காரங்க வரையும் திட்டி தீட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப பழமையான கட்சி, இவ்வளோ பெரிய கட்சியை கொண்டு போய் அந்த மாதிரி அமித்ஷா காலில் அடமானம் போட்டீங்களே அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா அவர் வந்து மிரட்டலை, ஒன்றும் பண்ணலை, எடப்பாடி அவர்களுக்கு கொடுத்த அளவுக்கு கூட தொல்லை கொடுக்கல. வாண்டடா வந்து அழகா லட்டு மாதிரி கையில விழுந்திருக்கு தவெக அமித்ஷா அவர்களோட கையில அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ ஈஸியா, அதாவது நீங்க மாட்டுவீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளோ ஈஸியா மாட்டுவீங்கன்னு தெரியாது அப்படின்றத மாதிரி தான் இருக்கு இப்ப தாவேக்காவுடைய நிலைமை. பாஜகவுடைய கூட்டணியில இது வரைக்கும் எந்தெந்த கட்சிகள் இருக்கு, அந்தந்த கட்சி மேல என்னென்ன சிபிஐ வழக்குகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம ஏன் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு போனது அப்படின்றது தாவேக்காவுடைய குடுமி இன்னைக்கு அமித்ஷா கையில மாட்டிக்கிச்சு அப்படின்னு நம்ம சொல்றோன்றது புரியும். ஃபர்ஸ்ட் இது உண்மையிலேயே சிபிஐக்கு தான் மாற்றப்பட்டு இருக்கா அப்படின்றத வந்து நம்ம தெளிவா பார்க்கணும். இவங்க என்ன சொல்றாங்க, சிபிஐ விசாரணை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டியில அந்த உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அதிகப்படியான அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அவர் எடுக்கிறதா முடிவு, அதாவது சிபிஐ விசாரணையில ஒன்றும் கிடையாது, எல்லா முடிவுமே அவர் தான் எடுப்பாங்க. இதுல நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய, முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கமிட்டியில ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசரை போடணும்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர் வந்து நான் தமிழர், நாம் தமிழர் இல்ல நான் தமிழர், அதாவது தமிழரா இருக்கக்கூடாது. இது ஏன் இந்த பாயிண்ட் நீங்க வச்சீங்க அப்படின்ற கேள்வி எங்களுக்கு வருது. ஏன் ரெண்டு தமிழர்கள் இருந்தா என்ன? அப்ப தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த தமிழர்களும், அதாவது படிச்சு ஐபிஎஸ் ஐஏஎஸ் எந்த அதிகாரம் ஆனவங்க எல்லாமே ஆளுங்கட்சியை பார்த்து பயப்படுறாங்களா? எதுக்கு நீங்க வந்து ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரி இருக்கணும், ஆனா அவங்க தமிழரா இருக்கக்கூடாதுன்னு போட்டீங்க அப்படின்ற முதல் விளக்கத்தை வந்து நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது, இந்த எவிடன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த எவிடன்ஸ் சிபிஐ என்னென்ன கலெக்ட் பண்ணுதோ அதுல எந்தெந்த எவிடன்ஸ் இவங்க வச்சுக்கலாம் வச்சுக்க கூடாதுன்ற முடிவை கூட யார் எடுப்பாங்களா, நீதிபதி தான் எடுப்பாராம். இப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இப்ப நீதிபதி அவர்கள் நடுநிலையானவராக இருந்தா பரவாயில்ல, இப்ப பாஜக சொல்றதை கேட்டு நடக்கிற ஒரு நீதிபதியா இருந்தா, அப்போ இப்போ இந்த சிபிஐ கலெக்ட் பண்ணது இல்லையா இந்த எவிடன்ஸ், இந்த எவிடன்ஸ்ல உண்மையிலே தவெக தரப்புல இருந்து அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அப்படின்ற எவிடன்ஸ் கிடைக்கும் போது, இல்ல இந்த எவிடன்ஸ் இங்க வச்சிருக்க வேண்டாம் அப்படின்னு நீக்கினா நிலைமை என்னவாகும்? ரெண்டாவது, இந்த இன்வெஸ்டிகேஷனை எப்படி எல்லாம் வழி நடத்தி கொண்டு போகலாம் அப்படின்ற பவரும் அந்த நீதிபதி கிட்ட தான் இருக்கு. ஸோ இவ்வளோ பவரும் அந்த நீதிபதிகளை கொடுத்துட்டு இது சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? சரி, இவ்வளோ அதிகாரம் கொடுத்துருக்காங்களே, யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரோஸ்தாகி. இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பில்கிஸ் பானுவோடைய வழக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வழக்கு தான். கர்ப்பிணி பெண், அதாவது இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் ரீதியாக எந்த மாதிரியான ஒரு வன்கொடுமை நடந்தது அப்படின்னு நாடையே புரட்டி போட்ட ஒரு வழக்குல அந்த குற்றவாளி எனக்கு தண்டனை குறைப்பு வேணும், ரிமிஷன் வேணும் அப்படின்னு வரும்போது, ஸோ அந்த ரிமிஷனுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா குற்றவாளி, அவங்களுக்கு ஆமா கொடுக்கலாம், தண்டனை குறைப்பு கொடுக்கலாம் அப்படின்ற உத்தரவு வழங்கின புண்ணியவான் தான் இந்த நீதிபதி. இவர் பண்ண தீர்ப்பு தப்பு, இது சரி கிடையாது, இந்த தீர்ப்பை ரத்து பண்றோம் அப்படின்னு பின்னால நாகரத்னா அவர்கள், நீதிபதி நாகரத்னா அவர்கள் அந்த தீர்ப்பை வந்து ரத்து பண்ணி உத்தரவு போட்டாங்க. ஸோ இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பின்புலம் கொண்டவர் தான். இனி இவரோட தலைமையில தான் இந்த கமிட்டி அமைக்கப்பட போது. இவர் தான் வந்து சிபிஐ கொண்டு வர ரிப்போர்ட்ல என்னென்ன எவிடன்ஸ் இருக்கணும், இருக்கக்கூடாது, இந்த கேஸை வந்து மானிட்டர் பண்றதுல இருந்து எப்படி வழி நடத்தணுன்ற எல்லா டீட்டெயிலையும் அவரு சொல்ல போறாரு. இப்போ எஸ்ஐடியில ஐஜி அஸ்ரா கார்கே அவருடைய பின்புலம்லாம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இவர் யாரு? இவர் இதுக்கு முன்னாடி சிபிஐல வேலை பார்த்திருக்காரு, ரொம்ப திறமை பொருந்திய ஒரு நேர்மையான அதிகாரி, இவர் தலைமையில தான் எஸ்ஐடி போயிட்டு இருக்கு. அப்போ அவருக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு அப்படின்றத நீங்க கேட்டு அறிஞ்சிங்களே. இப்ப இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு ஏன் இந்த கமிட்டியை அவரோட தலைமையில அமைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு நீங்க போனீங்க, என்ன காரண காரியம், அவருக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் இதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வியும் நம்மளுக்கு வருது. ரெண்டாவது, நீங்க இங்க உச்சநீதிமன்றத்துடைய நடவடிக்கையை நம்ம கரெக்டா நோட் பண்ணணும். அதாவது இவங்க ஹைகோர்ட் மேல வச்ச ஒரு குற்றச்சாட்டு என்ன, அதாவது உங்களுக்கு வந்த பிரேயர், அதாவது கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி அதாவது எஸ்ஓபி சம்பந்தமா தானே ஹைகோர்ட்டுக்கு வந்து பிரேயர் வந்தது, கோரிக்கை வந்தது. அதாவது என்ன அவங்க கேட்டிருந்தாங்கன்னா, அரசியல் கட்சிகள் பேரணி எப்படி நடத்தணும், அதுக்கான வழிமுறைகள் என்ன, அந்த பேரணியோ இல்லை இந்த ரோட் ஷோவோ இல்லை பொதுக்கூட்டமோ இதெல்லாம் எப்படி நடத்தணும், அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டுதானே கேஸ் வந்தது. நீங்க இதுக்கு எப்படி வந்து சம்பந்தமே இல்லாம எஸ்ஐடி போட்டீங்க, உங்களுக்கு அதுக்கான கோரிக்கை எங்க இருந்து வந்தது, அப்ப கோரிக்கை இல்லாத போது நீங்க ஏன் எஸ்ஐடி அமைச்சிங்க அப்படின்ற கொஸ்டின் வந்து உச்சநீதிமன்றம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பார்த்து கேட்கறாங்க. இது நியாயமான கேள்வி. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில இந்த தனிநபர், அதாவது தனிநபருடைய ஆணையம் அப்படின்னு தமிழ்நாடு அரசால நியமிக்கப்பட்ட இந்த ஆணையத்தை வந்து அவங்க வந்து கேன்சல் பண்ணி உச்சநீதிமன்றம் சொல்லுது. இப்போ நீங்க ஹைகோர்ட்டை பார்த்து நீங்க கேட்டீங்களா, உங்களுக்கு என்ன பிரேயர் வந்தது, எதனால நீங்க எஸ்ஐடி அமைச்சீங்கன்னு. இப்போ அதே கேள்விதான் உச்சநீதிமன்றத்துக்கு என்ன பிரேயர் வந்தது, என்ன கோரிக்கை வச்சாங்க, இந்த மாதிரி இந்த ஆணையத்தை தமிழ்நாடு ஏற்பாடு செஞ்ச இந்த ஆணையத்தை நீங்க கேன்சல் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த மனு வந்து எந்த அடிப்படையில நீங்க இந்த இதை வந்து கேன்சல் பண்ணீங்க, இப்போ ப்ரொசீஜர் என்ன, இப்போ எஸ்ஐடி நீங்க வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க, இல்லை இவங்களுடைய தனிநபர் ஆணையம் இருக்கு பார்த்தீங்களா, இதையும் நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் விசாரிச்சிருக்கணும் இல்லையா? இப்போ இந்த எஸ்ஐடி ஒரு விசாரணை பண்ணியிருக்கு, அந்த விசாரணை சரியில்லை, இந்த ரிப்போர்ட் சரியில்லாதனால இதை நீங்கள் சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ண சொல்லி இதெல்லாம் குறைபாடாக இருக்குது, அதனால இதை வந்து நாங்கள் சிபிஐக்கு மாற்றுறோம் அப்படின்ற ப்ரொசீஜர் நீங்கள் எடுத்துருக்கணும். அப்படி இல்லாமல் அங்கே என்ன விசாரணை நடந்தது, ஏது விசாரணை நடந்ததுன்னு எதையுமே கேட்காம நீங்கள் இதை ஏன் சிபிஐக்கு மாத்துனீங்க? அதுவும் ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு இவ்வளோ அதிகாரம் ஏன் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற கேள்வி வருது. இப்போ இவங்க அருணா ஜெகதீசன் இருக்காங்களே, இந்த தனிநபர் ஆணையம் அப்படின்றது அவங்க கொண்டு வர்றது எதுவுமே எவிடன்ஸா எடுத்துக்க முடியாது. இந்த ஆணையம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைக்கு காரணம் காரியம் யார், இது எங்க தொடங்குச்சு, எப்படி தொடங்குச்சு, இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. இதை வாங்கி பார்த்துட்டு நீங்க பண்ண போறீங்க. அப்படி இருக்கும்போது விஜய் தரப்பும் சரி உச்சநீதிமன்றமும் சரி ஏன் அந்த ஆணையத்தை வந்து ஸ்டாப் பண்றதுல இவ்வளோ குறியா இருக்கிறாங்க அப்படின்ற கேள்வி வருது. அப்போ அந்த ஆணையம் இறங்கி விசாரணை செய்யும் பொழுது இந்த கரூர்ல நாற்பத்தி ஓரு பேருடைய உயிரிழப்புன்றது இருக்கு பார்த்தீங்களா, இதுல இதுக்கான காரணகர்த்தா யாரு, இது எங்க தொடங்குச்சு, எப்படி தொடங்குச்சு, யார் இதுக்கு பொறுப்பு ஏத்துக்கணும் அப்படின்ற உண்மை நிலவரம், உண்மை ரிப்போர்ட் வெளியே வந்தா இவங்க மாட்டிப்பாங்க. அதனாலதான் இது ரத்து செய்யப்படுதா? அப்போ உண்மை குற்றவாளி வெளியே வரக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த தனிநபர் ஆணையம்ன்றது கேன்சல் செய்யப்படுதா அப்படின்ற மிகப்பெரிய இன்னொரு கேள்வியும் நம்மளுக்கு வருது. இப்போ உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை பார்த்து கேட்ட கேள்வி, உங்களுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி கோரிக்கை வரல, நீங்க எஸ்ஐடி வச்சீங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம கேள்வி கேட்கிறோம், உங்களுக்கு அந்த மாதிரி கோரிக்கை வரல, தனிநபர் ஆணையத்தை ரத்து ரத்து செய்ய சொல்லி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய இந்த தனிநபர் ஆணையத்தை ரத்து செய்ய சொல்லி எந்த மனுமே வரல, அப்ப நீங்க ஏன் வந்து இந்த அதை ரத்து பண்றீங்க? அப்ப உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு சட்டம், உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு சட்டமா? சட்டம் எல்லாருக்குமே பொது தானே, அது எப்படி அது நீங்க வச்சா ஒரு சட்டம், அவங்க வச்சா ஒரு சட்டம் எப்படி அது வந்துச்சு? அதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து விஜய் தரப்பை சேர்க்கல, எங்களோட தரப்பு நியாயத்தை கேட்கல, அவங்களா போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல இவங்க போய் சொன்னாங்க இல்லையா? இப்ப இந்த ஆணையத்தை கேன்சல் பண்ற முன்னாடி நீங்க ஏன் தமிழ்நாடு அரசோடைய தரப்பு வாதத்தை கேட்கல, அவங்கள கலந்துக்காமலே அவங்கள பத்தி கேட்காமலே நீங்க எப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்ற இன்னொரு கேள்வியும் வருது. அதாவது அஸ்ரா கார்கேவோட தலைமையில் இருந்த எஸ்ஐடியோடைய எதுவும் சரி கிடையாது, அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில இருந்த தனிநபர் ஆணையமும் தப்பு, இது ரெண்டுமே தப்பு, அதனால இதை வந்து நாங்க வந்து சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்ப அவங்க என்னென்ன விசாரணை பண்ணாங்க அதெல்லாம் நீங்க என்ன படிச்சு பார்த்தீங்க, எப்படி நீங்க வந்து இதை சிபிஐக்கு மாத்துனீங்க? ரெண்டுமே தப்பு, நாங்க மட்டும் தான் சரின்னு சொல்ல வரீங்களா? ரெண்டாவது இன்னொரு கேள்வி நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துட்டாங்க, இந்த இத்தனை ஆணையம் வச்சிருக்கு, எஸ்ஐடி இருக்கு, இதெல்லாம் சரி வராது, சிபிஐக்கு மாத்தணும், ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி இதை விசாரிச்சாதான் சரி வரும் அப்படின்னு இவ்வளவு தூரமா அவசர அவசரமா நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆஹ் சரி, ஓகே, இப்போ நாற்பத்தி ஒரு பேருடைய உயிர் பலிக்காக இதை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மணிப்பூர்ல இவ்வளோ பெரிய கலவரம் வந்தது இல்லையா, ஏன் அந்த இடத்துல நீங்க இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை நீங்க எடுக்கல? எவ்வளோ பெரிய கலவரம், இன்ன வரையும் நிலைமை சரியாகல, அங்கே நிறைய பேரோட உயிர் போயிருக்கு, அங்கே இரண்டு பெண்களை எவ்வளோ மோசமாக நிர்வாணப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தாங்க. நிலைமை இன்னுமே அங்கே சீராகலை. ஏன் அங்கே நீங்கள் இந்த மாதிரியான விசாரணை வந்து உடனடியாக சிபிஐக்கு மாற்றலை? ஏன்னா அது பாஜக ஆளுகிற மாநிலம். அப்போ பாஜக ஆளுற மாநிலத்துக்கு ஒரு சட்டம், இந்த பாஜக ஆளாத மாநிலத்துக்கு ஒரு சட்டமா? அப்போ உச்சநீதிமன்றத்தோட நீதிபதிகளே பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்களா? இங்கே மட்டும் இவ்வளோ கரெக்டாக போறீங்க, அங்கேயே நீங்கள் விசாரணையை பண்ண மாட்டீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? ஸோ இது முழுக்க முழுக்க சிபிஐக்கு மாத்துறாங்க அப்படின்றது பொய்யான ஒரு இது. சிபிஐன்றது வெறும் பேச்சுக்கு தான். ஆனால் இந்த கமிட்டியில இருக்கக்கூடிய நீதிபதி, ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு தான் முழுக்க முழுக்க எல்லா பவருமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்கையில் இது எப்படி பாஜக வந்து தவெகவை ரொம்ப டைட்டாக பிடிக்கிற நேரம் அவங்க குடுமி இவங்க கிட்ட மாட்டிக்கிச்சு. இப்போ பாருங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபுல் இன்வெஸ்டிகேஷனை இறக்குவாங்க, எல்லா எவிடன்ஸையும் பிடிப்பாங்க. இந்த எவிடன்ஸில் என்னென்னலாம் விஜய் அவர்களுக்கு ஆப்போசிட்டாக வருதோ அந்த எவிடன்ஸ் எல்லாம் ஒரு ஃபைலை போட்டு பாஜக கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. அதாவது சிபிஐக்கு வழக்க மாத்துறது அப்படின்றது முழுக்க முழுக்க சிபிஐ வந்து ஒன்றிய அரசுகிட்ட இருக்கு, அதாவது அமித்ஷா மோடி அவர்கள்கிட்ட தான் சிபிஐ கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு ஓன் ஸ்டேட்மெண்ட்டை விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுமே கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க ஸ்டேட்மெண்ட்டை வச்சே அவங்கள அடிச்சிட்டு இருக்காங்க. இனிமே பாஜக எங்கள் கொள்கை எதிரி, பாஜகவோட நாங்கள் கூட்டணி கிடையாது, ஆ ஊன்னு அடிச்சு விட முடியாது. ஏன்னா நீங்களே ஓப்பனாக வந்து உங்களையே வெளிச்சம் போட்டு காட்டிட்டீங்க. இனி நீங்க வெளிச்சம் போட்டு காட்டலனாலும் அவங்க உங்களுக்கு ஃபைலை போட்டு காட்டுவாங்க, தம்பி தப்பருங்க எல்லா எவிடன்ஸும் சிக்கிருச்சுவா, சோலி முடிஞ்சுது, ஜி திகார் ஜெயிலு போறீங்களா இல்லை எங்கள் கூட கூட்டணிக்கு வரீங்களா அப்படின்னு ரெண்டே ரெண்டு செக் வைப்பாங்க. இந்த ரெண்டு ஃபிங்கர்ல ஏதாவது ஒன்று தொடர்றது தான் இனி விஜய் அவர்களுக்கு இருக்க ஆப்ஷனை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல பகீர் உண்மைகள் வெளியே வரும்.